இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். டி எல் மூடி அவர்கள் சிகாகோ நகரில் ஒய் எம் சி ஏ கட்டட நிதிக்காக பல பல பணக்காரர்களிடம் ஓடோடி சென்று கடும் உழைப்பினாலும் முயற்சியினாலும் மனபாரத்துடன் நிதி திரட்டிக் கொண்டிருந்தார். அக்காலங்களில் ஒருமுறை அவர் பிரிஸ்டல் நகருக்கு சென்றார். அப்பட்டணத்தில் தேவ ஊழியர் ஜார்ஜ் முல்லர் அவர்கள் நடத்தி வந்த அற்புத ஊழியத்தை கண்டு மூடி பிரமிப்படைந்தார். இது பற்றி அப்போது அவர் தனது தாய்க்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தார். இந்த பிரிஸ்டல் பட்டணத்தில் ஜார்ஜ் முல்லர் அவர்களின் சிறப்பான தொண்டாற்றும் பெரிய அனாதை பள்ளிகள் இருக்கின்றன. இவற்றில் ஆயிரத்து நூற்று ஐம்பது பிள்ளைகள் தங்கி ஆதரவு பெறுகின்றனர். ஆனால் அவர்களது பராமரிப்புக்காக முல்லர் யாரிடமும் பணம் தேவை என்று ஒரு பைசா கூட கேட்டு வாங்குவது கிடையாது. அவர் ஆண்டவரிடமே தனது தேவைகளுக்காக முறையிடுகிறார். ஆண்டவரே அவருக்கு பணம் அனுப்புகிறார். ஜெபிக்கும் ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதத்தை நான் நேரில் கண்டு ஆச்சரியப்படுகிறேன் என்று அதில் எழுதியிருந்தது. ஜார்ஜ் முல்லர் யாரிடமும் கேட்காமலேயே ஆண்டவரால் ஏவப்பட்ட தேவ மக்களால் அவருடைய பெரும் நிதி தேவைகள் சந்திக்கப்பட்டன. மூடி தன்னுடைய முயற்சியையும் முல்லரின் அர்ப்பணிப்புள்ள விசுவாசத்தையும் ஒப்பிட்டு பார்த்து சிந்திக்கலானார். மனிதரிடம் கேட்காமல் தேவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதே கிறிஸ்தவனுக்கு அழகு என்பதை புரிந்து கொண்டார். ஒரு முறை அவர் ஜார்ஜ் முல்லரை சந்தித்த போது தான் கட்டட நிதி திரட்டுவதற்காக பட்டு வரும் சகல பிரயாசங்களையும் அவரிடம் பெருமிதத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தார். முல்லரோ சற்றும் அதை கண்டு கொள்ளாமல் மூடியை பார்த்து, நீ ஆண்டவருக்காக என்ன செய்யலாம் என்று சிந்திக்கிறாய், ஆனால் ஆண்டவர் உனக்கு என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். நீ மனிதரிடம் கேட்பதை அல்ல, தன்னிடம் கேட்பதையே ஆண்டவர் விரும்புகிறார் என்று கூறினார். ஆம், என கருமையானவர்களே, நம்முடைய சகல தேவைகளையும் சந்திக்க வல்லவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். நம் முன் நம் தேவைகள் மலை போல இருக்கலாம். கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய சர்வ வல்லவர். தம்முடைய வார்த்தையினாலே இந்த முழு உலகத்தையும் அதில் இருக்கும் யாவற்றையும் உண்டாக்கினவர். அவ்வளவு வல்லமையுள்ள தேவனுக்கு நம் சகல தேவைகளையும் சந்திப்பது லேசான காரியம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று எழுதியிருக்கிறார். ஆகவே குறைவை நிறைவாக்கும் நம் தேவன் உங்கள் சகல குறைவுகளையும் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்ற தேவன் நம்முடைய தேவை சிறிதாயினும் அல்லது பெரிதாயினும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பார்வையில் எல்லாமே லேசான காரியம். ஏனென்றால் பூமியும் அதன் நிறைவும் ஆண்டவருடைய கரங்களுக்குள் அடங்கியிருக்கிறதல்லவா? ஆகவே ஆண்டவரால் நம் தேவைகளை எளிதாய் சந்திக்க முடியும். கேரித் ஆற்றின் அருகே மறைந்து வாழ்ந்த எலியாவிற்கு காகத்தின் மூலம் ஆகாரம் கொடுத்து அவரது தேவைகளை பூர்த்தி செய்தவர் நம் தேவன். உங்கள் கண்களுக்கு முன்பாக இருக்கும் பெரிய தேவையை கண்டு மலைத்து போகாமல் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் செய்து அற்புதங்களை எதிர்பாருங்கள். பூட்டப்பட்ட அறைக்குள்ளிருந்து தேவனிடம் கேட்பதே ஜெபிப்பதே சிறந்தது. நாம் மனிதரிடம் ஒரு சதவீதம் கூட கேட்க தேவையில்லை. மனிதர்களிடம் கையேந்துவதை விட்டுவிட்டு ஆண்டவரிடம் கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் நாட்களில் அப்பா ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே அப்பா, அதிகமான தேவைகளோடு அப்பா, பண தேவைகளோடு அப்பா இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கடன் பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். என் தேவன் தாமே அப்பா அவர்களுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர. பூட்டப்பட்ட அறைக்குள்ளிருந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்த ஆண்டவரே அப்பா ஜெயத்தை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஜார்ஜ் முல்லர் அவர்களுக்குள் இருந்த விசுவாசம் பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்வார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா விசுவாசத்தோடு கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஜெபித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.